வழிபடக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அது எங்களுக்கு வேணும்னு சொல்லக்கூடிய மக்கள் இங்க இருக்கிறாங்க. அங்க ஒருத்தருமே கேட்கல. இல்ல இல்ல, வித்தியாசம் சொல்ல வர்றேன். இல்ல, உலகம் பூரா இருக்குது. எந்த நாட்டில் அது இருக்கிற ஒரு நாட்டுக்குன்னு சில இறையாண்மை இருக்கு பாருங்களேன். அந்த நாட்டில் யாருமே கேட்கல, வெளிநாட்டுல உள்ளவங்க தான் கேட்கறாங்க. இதுல வந்து நாம உரிமையாளர், இந்த உதாரணம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேனே, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இல்ல இல்ல, ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். இந்தியாவுல எல்லா முஸ்லீம்களும் Islam த்தை விட்டு மாறி போயிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவுல அவ்வளவு முஸ்லீமும் Islam த்தை விட்டு மாறி போயிட்டான், அவ்வளவு கிறிஸ்தவனும் இந்துவா மாறிட்டான். இங்க முஸ்லீம்ங்கிற ஒருத்தன் கூட இல்ல, இந்து கிறிஸ்தவன்கிற ஒருத்தன் கூட இல்ல. இங்க உள்ள பள்ளி வாசல்கள் இப்ப என்ன பண்ணணும்? என்ன பண்ணுவாங்க? யாருமே இல்ல. அது வெறுமனே அதை பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? வேற ஏதாவது யூஸ் இருந்தா யூஸ் பண்ணிக்குவாங்களா? இது வந்து இதை கேக்குறேன். இல்ல எப்படிமா? ம் ம் இல்ல இல்ல, இந்த பாருங்க, இங்க பாருங்க, இன்னொரு நாட்டுக்காரன் வந்து நம்ம நாட்டுக்குள்ள எப்படி பராமரிக்கிறது? தூக்கிட்டு போக முடியாது. அதை தூக்கிட்டு போக முடியாதுங்க. மலையை குடைஞ்சிருக்கான். நீங்க வேற தூக்கிட்டு போற சாமானா? தூக்கிட்டு போற சாமானா அது? மலையை குடைஞ்சு வச்சிருக்கான். அப்படி தூக்கிட்டு போய் மலையா தூக்கிட்டு போவீங்க? மலையில குடைஞ்சு வச்சிருக்கான், தூக்கிட்டு போற பொருள் இல்ல அது. மலையில செதுக்கி இருக்கிறான், மலையை தான் தூக்கிட்டு போகணும்.
பண்ணுங்க. அதை பராமரிக்கிறதுக்குரிய செலவை உலக நாடுகள் எல்லாமே தருகிறது. ஆனால் அவர்கள் அந்த Quran இன் பேரை சொல்லி உருவத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையால் அந்த புத்த சிலையை உடைத்தார்கள்.
சரி, இல்ல அதான் சொல்றீங்க நீங்க. இல்ல அதான் சொல்றீங்க.
அதாவது பராமரிக்கிறதுக்காக இல்ல, பராமரிக்கிறதுக்கு பணமே கிடையாது.
இல்ல
ஏன்னா தலிபானுக்கு எவ்வளவு பணம் ஆனா கொடுக்கறதுக்கு ஜப்பான் இருக்கான், மலேசியா இருக்கான், அங்கேயும் புத்திஸ்ட் இருக்காங்க.
இல்ல பணத்துக்கு சொல்லல.
ஆனா அந்த அமெரிக்கா மியூசியம் சொல்லிச்சு, நான் பாத்துக்கிறேன், என்ன செலவோ நான் தரேன்னு. இருந்தாலும் ஏன் உடைச்சாங்கன்னா புத்த உருவ வழிபாடுக்கு அகைன்ஸ்ட் Quran, அதுக்காகத்தான் உடைச்சாங்க. அப்பதான் ஒரு முஸ்லீம் கண்ட்ரி அது கேட்டது, அப்பா உடைக்காத நான் பரிகாரம். அப்பதான் சொன்னான் அவன், ஒரு முஸ்லீம் கண்ட்ரி உருவ சிலையை விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாது. அது எதை ஆதாரம் வச்சு சொன்னான் அவன்? Quran ஐ வச்சு தான் சொன்னான். நீங்க சொல்ற மாதிரி எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக சொல்லல.
சரி, இல்ல அதுக்கு நான் ஒண்ணும் வரல, அதுக்கு நான் ஒண்ணும் சொல்லல. அது நான் என்ன சொல்ற வரேன்டா, இதுல நீங்க சொல்றது நெசமா இருந்தா இவ்வளவு இந்து கோயில் அதுக்குள்ள இருக்காதீங்க. இல்ல இல்ல, ஆப்கானிஸ்தான்ல நான் சொல்றேன், ஆப்கானிஸ்தான் சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க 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 சொல்லுங்க, மைக்க போடுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம். அதாவது உலகம் ஃபுல்லா வந்து நாத்திக பிரச்சாரம் பண்றாங்க பாத்தீங்களா? கிறிஸ்தவ நாட்டுல, இந்தியாவுல, மற்ற எல்லா நாட்டிலயும் அதுக்கு அனுமதி இருக்கு. ஆனா முஸ்லிம் நாட்டுல மட்டும்தான் நீங்க எந்த நாடு எடுத்துங்க உலகத்துல நாத்திக பிரச்சாரத்துக்கு அனுமதி கிடையாது. இதை நல்லா நீங்க புரிஞ்சுங்க. மத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ உங்களுக்கு நல்லா தெரியும்.
இத சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு நாத்திக பிரச்சாரம் கடவுள் மறுப்புன்னு சொல்லும் போது எல்லாரும் பெரியாரை தான் ஞாபகம் வரும். பெரியாருக்கு தாத்தா புத்தர், அதை புரிஞ்சுங்க. பெரியார் பத்திரிகை துவக்கும் போது புத்தருடைய படத்தை தான் அங்க போட்டாரு. எங்க போட்டாரு? பத்திரிகையில அவருடைய படத்தை போட்டுதான் அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர், மதத்தினுடைய எதிர்ப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு நாத்திகரா வாழ்ந்தவர் புத்தர். அப்போ நாத்திக பிரச்சாரத்துக்கு எதிரா இருக்கிற அந்த முஸ்லிம் நாடு வந்து அதை அகற்றுது. இதுதான் அடிப்படை உண்மை. அதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
சரி,
இந்தியாவுல எல்லா மதத்துக்கும், நாத்திகர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இந்துக்களுக்கு எல்லாருக்கும் இங்க அனுமதி இருக்கிற மாதிரி அங்க கிடையாது. பிரச்சனை அதுதான், அதை புரிஞ்சுங்க. அப்படின்னா நீங்க கிறிஸ்தவ மற்ற இந்து கோயில்கள் எல்லாம் எடுக்காததுக்கு என்ன காரணம்? இதுதான். அவர் நாத்திகர், உங்களுக்கு எதிரானவர், உங்க வழிபாட்டுக்கு அவர் எதிரானவர், உங்க மதத்துக்கு அவர் எதிரானவர்.
அதாவது இல்ல நீ அதாவது நீங்க சொல்றது ஒரு ஆதாரம் இல்லாத, கேளுங்க, வெறும் அனுமானம்.
நீங்க புரிஞ்சுங்க.
புத்தர் நாத்திகர் என்பதில் இருங்க, புத்தர் நாத்திகர் என்பதுல எந்த டவுட்டும் கிடையாது. நான் சொல்றேன், புத்தர் நாத்திகர் எனக்கு தெரியுங்க, நானே சொல்லிட்டேங்க. இந்தாங்க அத்தா, நீங்க சொல்ல முந்திய நானே ஏற்கனவே இதே மேடையில சொல்லியிருக்கிறேன், புத்தர் நாத்திகர்னு நாங்களே சொல்றோம். கேளுங்க, புத்தர் நாத்திகருங்கிறதுக்கு தான் நீங்க ஆதாரம் தர இயலு. நாத்திகருக்கு ஆத்தான் எடுத்தாங்கிறதுக்கு ஆதாரம் தர இயலாது. நான் சொல்றது ஆதாரம் என்ன தெரியுமா? புத்தர் நாத்திகர் தான், அன்பே கடவுள்னு சொன்னாரு. நானே சொல்லிட்டேன். அதை நீங்க சொல்ல முந்திய நானே 11 மணிக்கு ஒரு ஆள் கேள்வி பதில் சொல்லும்போது சொல்லிவிட்டேன், புத்தர் நாத்திகருங்கிறது நீ ஆதாரம் தர வேணாம், எனக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவனை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு டீப்பாவெல்லாம் புத்தர் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம் அவன் செய்யல. புத்தர் இப்ப நாத்திகரா இருக்காரா, அவர் நாத்திகத்தை பிரச்சாரம் பண்ண அப்படிலாம் நினை செய்யல. அவன் அவ்வளவுக்கு ஆராய்ச்சி பண்ணவும் மாட்டான். அவன் நாத்திக பிரச்சாரத்துக்காக செய்யவும் இல்லை. அவன் சொன்ன காரணம் எல்லாம் யாருமற்ற ஒரு வழிபாட்டு தலத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னான். இன்னொரு சைடுல சொன்னா, கேளுங்க, இங்க பாருங்க, சொல்லி முடிச்சுக்கிறேன், முழுசா முடிச்சோன்னு சொல்லுங்க. இந்த பாருங்க, முழுசா முடிச்சோன்னு சொல்லுங்களேன், முழுசா முடிச்சோன்னு சொல்லுங்க. அவன் என்ன சொன்னான்னா, பிற மதத்தவர்கள் இங்க வழிபாடு செய்யறாங்க, அவர்கள் மக்கள் இருக்கிறதுனால நாங்கள் மக்களை மதிப்போம், மக்களே இல்லாத ஒன்றை நாங்கள் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்கள் ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் அவனுடைய வாதம். மத அடிப்படையில் எடுத்திருந்தான்னு சொன்னா எல்லா சிலைகளையும் எடுத்திருப்பான். எல்லா சிலை வழிபாடு Islam த்துல கூடாது. புத்தர் சிலை தான் கூடாதுன்னு Islam த்துல சொல்லப்படல. சிலை வழிபாடு அறவே கூடாது. சிலை வழிபடக்கூடாதுன்னு சொன்னா எந்த சிலை வழிபாடும் தான் கூடாது. அவன் அந்த கிரவுண்ட்ல பார்க்கவில்லை. அவனுக்கு ஏன் நான் சொல்ற இஸ்லாமிய கலரை ஏன் அவனுக்கு கொடுக்குறிய? அவன் இஸ்லாமிய கலர், அவன் ஒரு நோக்கத்துக்கு ஒரு Politics பண்ணிருக்கான்னு சொல்றோம். அது நியாயம்னு சொல்லல, அதை ஆதரிக்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் வந்து Islam அதை சொல்றதுங்கிற மாதிரி சொல்றான் பாருங்க, அது தப்பு. அது சொல்வதா இருந்தால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சொல்லியிருக்கணும். இஸ்லாமிய கிரவுண்ட்ல நின்றுந்தான்னு சொன்னான், அந்த கிரவுண்ட்ல அவன் பேசவே கிடையாது. மத்த எல்லா சிலைகளும் அவன் அனுமதிக்கிறான், இதை மட்டும் எதிர்க்கிறான்னு சொன்னா அவன் வேற ஒரு கிரவுண்ட் சொல்றான், யாரும் இல்ல. இதுதான் அவன் சொன்ன காரணம்.
இன்னொரு நாடு வந்து என்ன நீங்க புடிச்சுக்கிறேன், இன்னொரு நாடு பராமரிக்க வர்றேன்னு சொன்னா அதை எந்த நாடும் ஏத்துக்கிற மாட்டான். ஒரு இறையாண்மைன்னு ஒண்ணு இருக்குது. நம்ம நாட்டுல இந்த மண்டபம் இருக்குது, இடிக்க போறாங்கிற அமெரிக்காக்காரன் நான் பராமரிக்கிறேன் சொன்னா கேட்டுக்கிற இந்தியா, எங்களுக்கு தெரியாதோ, நீங்க வந்து எங்களுக்கு பராமரிக்கணுமோ அப்படிதான் எல்லா நாடும் கேட்பான். உள்ள சொந்த வீட்டுல தலையிட விட மாட்டாங்க. உங்க பொண்டாடி சோறு கொடுக்க முடியல, நான் கொடுக்குறேன்னு சொன்னா ஒருத்தன் ஒத்துக்குறீங்களா? ஏன் பொண்டாட்டி நீ யாரா கொடுக்க கேட்பீங்கல்ல? உதாரணத்துக்கு சொல்றேன். அடுத்து தலையிடுவது என்பது நான் ஒத்துக்கிட்டாதான். என் வீட்டுல ஒருத்தர் தலையிடுற ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறாம போவேன். என் நாட்டுல ஒருத்தன் தலையிடும் போது ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறாம போவேன். நாம என்னன்னு கேட்டா ஆப்கானிஸ்தானை முடிச்சுக்கிறேங்க, நீங்க சொல்றதெல்லாம் வராட்டி நீங்க கேளுங்க. நாம என்ன சொல்றோம்னு கேட்டா ஆப்கானிஸ்தான் என்பவன் உலக முஸ்லிம்களுக்கு அத்தாரிட்டியா? நான் கேட்கிற கேள்விதான். ஆப்கானிஸ்தான்ல உள்ள நாட்டுக்காரன் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமுக்கும் அவன் தலைவனா? அவன் என்ன சொன்னாலும் சட்டமா? அதைத்தான் நாங்க எல்லாரும் ஏத்துக்கணுமா? Islam த்துல உள்ளது அவன் எதை சொன்னானோ அதெல்லாம் Islam த்துல உள்ளதா? அவன் எது இல்லைங்கிறானோ அது Islam த்துல இல்லாததா? நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா ஆப்கான் செய்யறதோ பாகிஸ்தான் செய்யறதோ சவுதி அரேபியா செய்யறதோ இங்க உள்ள முஸ்லீம் பேர் தாங்கி சொல்றதோ Islam இல்ல. நாங்க என்ன சொல்றோம், Quran ல இருக்கிறது Islam, நபிகள் நாயகம் சொன்னது Islam. இந்த ரெண்டு கிரவுண்ட்ல நின்று தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆதரிக்கல. நீங்க அவனை வந்து உதாரணமா குண்டு வச்சுட்டான், அவன் Islam த்தை சொல்லி ஒருத்தன் குண்டு வைப்பான், Islam அதை ஆதரிக்கான்னு பாக்குறதா? அவனை Islam ங்கிற கலரை கொடுத்து Islam ஏ அதை ஆதரிக்கிற மாதிரி சொல்லி இன்னும் 10 பேர் அனுப்பி விடுறதா? அதான் என்னுடைய கேள்வி. ஒரு முஸ்லீம் குண்டு வச்சான்னு சொன்னா அவன் Islam தான் காரணம் காட்டுவான். ஆனா Islam அப்படி சொல்லவே இல்லை. அந்த மாதிரி எல்லாரும் Islam த்தை காரணம் காட்டுவான். ஒருத்தன் இந்து மதத்தில் உள்ளவன் செய்யும்போது இந்து மதத்தை காரணம் காட்டுவான். கிறிஸ்துவ மார்க்கத்தில் உள்ளவன் தன்னை தப்பு வச்சுக்கிறதுக்காக சதாம் ஹுசேன் கூட Islam த்தை காரணம் காட்டுவார். அவர் குவைத்தை பிடிச்சதுக்கு வந்து Islam த்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவர் நான் இஸ்லாமாது, அவன் நாட்டை ஆக்கிரமிக்கிறான், அதுக்கு இஸ்லாமிய போர்வையை போத்திக்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒரு நேரத்தில் ஒரு போர்வையை போத்துவாங்க. நீங்க என்ன செய்யறீங்க? அவன் போத்துற போர்வையை அவனுக்கு கொடுக்க பாக்குறீங்க. அது போர்வை கழட்டி வீசுறா, உனக்கு Islam சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சேர்ந்துக்கிட்டு ஆமா Islam தாங்கன்னு சொல்லி எல்லாரும் அவனை ஆதரிக்க வைக்க பாக்குறீங்க. நாங்க என்ன சொல்றோம், அவன் Islam த்துல செய்யல, அவன் செஞ்சிருக்கிறான், அதுக்கு Islam பொறுப்பு இல்லைன்னு சொல்றோம். எது நல்லது? நம்மளை ஆதரிக்கிற மாதிரி நீங்க கொண்டு போக பாக்குறீங்க. எதுமா ஆக்ராவுலையா?
அதாவது இதை தயவு செய்து இது ஆர்கியூமெண்ட் ஆக்குறதா இருந்தா இன்னொரு தடவை அந்த புத்தர் சிலையை உடைத்தது சரியா தப்பான்னு ஒரு பட்டிமன்றம் நடத்துவோம். அப்ப அதை ஆர்கியூ பண்ணுவோம். கரெக்டா? இது கேள்வி பதில். அடுத்துக்கு போயிடுவோம். 19.
கே. நாராயணன், ஆயுர்வேதம் சித்த மருத்துவ ஆராய்ச்சி மாளிகையில் பணிபுரிகின்றேன். கிட்டத்தட்ட 14 வயதிலிருந்து Islam புத்தகங்களை படித்து வருகிறேன். ஒரு சிறிய கேள்வி.
அல்லா தாலாவை உண்மையாக வணங்கினால் முன்னர் பூமியில் வாழ்ந்து சென்றவர்களை பூமிக்கு அனுப்பி வைத்து அவர்கள் விரும்பிய வண்ணம் வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்று அல்லா தாலா உண்மையாக கூறுகின்றார். இது உண்மையா பொய்யா?
இல்ல என்ன கேள்வி?
அவர்கள் யார்?
இன்னொரு கேளுங்க, கேள்வி விளங்க.
அல்லா தாலாவை உண்மையாக வணங்கினால் முன்னர் வாழ்ந்து சென்றவர்களை பூமிக்கு அனுப்பி வைத்து அவர்கள் விரும்பிய வண்ணம் வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்று அல்லா தாலா கூறுகின்றார். இது உண்மையா பொய்யா? அவர்கள் யார்? அவர்கள் எப்பொழுது வருவார்கள்? அவர்கள் வந்த பிறகு எப்படி வாழ்க்கையை நடத்தி தருவார்கள்?
இல்ல முன்னர் வாழ்ந்தவர்கள்னா அவங்க எப்படி வருவாங்க?
யார் அவர்கள்?
முந்தி வாழ்ந்தவங்க, முன்னாடி வாழ்ந்த ஒரு சமுதாயம் நல்லவங்களா வாழ்ந்தாங்க, அவங்கள நல்ல நிலையில் வைத்தோம் அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தில் உள்ளதை சொல்லக்கூடிய வசனம்.
ஆ ஆ ஆ ஆ
முன்னர் வாழ்ந்தவர்கள் சொல்லும் போது அவங்க எப்படி பின்னாடி வருவாங்க? அதாவது இங்க உள்ள மக்களுக்கு சொல்லப்படுது, நீங்க ஒழுங்கா நடந்து கொண்டீர்களேயானால் முந்தி வாழ்ந்த மக்களை எப்படி நல்லா வச்சிருந்தோமோ அந்த மாதிரி உங்களையும் நல்லா வச்சிருப்போம், அவ்வளவுதான் இது.
ஆ அவ்வளவுதான்.
இனி வருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஆ
நம்ம தான் நல்லா நடக்கணும்.
ஓ.
கடந்த காலத்தில் வாழ்ந்தவங்க நல்லா இருந்தாங்க, அது மாதிரி நீங்கள் நல்லா இருக்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நல்லவங்களா நடங்க. இனிமே ஒரு கூட்டம் வரும்னு அதை சொல்லல, இதுக்கு முந்தி வாழ்ந்தவங்களை பத்தி சொல்லுது.